ஓம் சக்தி.
உங்கள் பொறுப்பு. மக்களிடையே இப்போது ஆன்மீகமும் பக்தியும் ஊட்டி பயிரை வளர்த்து உங்களிடம் கொடுக்கிறேன். செவ்வாடை தொண்டர்களை விட பாமர மக்கள் இப்போது அதிகமாக வருவதை பார்த்து கொண்டீர்கள் அல்லவா? பயிரை வளர்த்து உங்களிடம் கொடுத்து விட்டேன். பயிரில் களை வளராமல் பார்த்து கொள்வதும் ஆடு மாடுகள் மேய விடாமல் பார்த்து கொள்வதும் இனி செவ்வாடை தொண்டர்கள் பொறுப்பு. மகனே, துணியிலே மட்டும் அழுக்கில்லை, மனத்திலேயும் உண்டு. துணியிலே உள்ள அழுக்கு துவைக்க துவைக்க சிறிது சிறிதாகத்தான் போகும். ஆனால் துணியும் கிழிந்து விடாதபடி பார்த்து கொள்ள வேண்டும். தொண்டு செய்து கொண்டே வா. தொண்டு செய்ய செய்யத்தான் மன அழுக்கு நீங்கும். ஆனால் பக்தியிலிருந்து விலகி விடாமலும் பார்த்து கொள்ள வேண்டும். குறைகளை உணர்ந்து வருந்துவது கூட ஒரு படி வளர்ச்சிதான் மகனே. அன்னையின் அருள்வாக்கு.
என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Sakthi.